ஹலோ கைஸ், நான் Ashok Vengadesh. இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட இந்தோ ஆரிய மொழி குடும்பத்தை பற்றியும் திராவிட மொழி குடும்பத்தை பற்றியும் தான் பேச போகிறேன். இந்தோ ஆரிய மொழி குடும்பத்தின் மூத்த மொழியான சமஸ்கிருத மொழி ஐரோப்பாவிலிருந்து வந்திருக்கு அப்படின்னு மொழியியல் ஆய்வறிஞர்கள் சொல்லுவாங்கங்க. 17ஆம் 18ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் வில்லியம் ஜோன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மொழியியல் ஆய்வறிஞர் சமஸ்கிருதத்தை நல்லா ஆராய்ஞ்சு இது ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. நம்ம இந்தியாவில் மொத்தம் 4 முக்கியமான மொழி குடும்பம் இருக்குங்க. ஒன்று இந்தோ ஆரிய மொழி குடும்பம், ரெண்டாவது திராவிட மொழி குடும்பம், மூணாவது ஆஸ்ட்ரோ ஆசிய மொழி குடும்பம், நாலாவது சீன திபெத்திய மொழி குடும்பம். இந்த மொழி குடும்பத்திலிருந்து தான் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மொழிகள் பிரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்தியாவில் மொத்தம் 1300க்கும் அதிகமான மொழிகள் இருந்துட்டு இருக்குங்க. இதுல பெரும்பாலான மொழிகள் நான் இப்ப சொன்ன அந்த 4 மொழி குடும்பத்திலிருந்து பிரிஞ்சது தான். எல்லா மொழிகளுமான்னு தெரியாது, ஆனா பெரும்பாலான மொழிகள் நான் இப்ப சொன்ன அந்த 4 மொழி குடும்பத்திலிருந்து பிரிஞ்சது தான். இதனாலேயே நம்ம இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு மொழியியல் ஆய்வறிஞர்கள் சொல்லுவாங்க. இதுல இந்தோ ஆரிய மொழி குடும்பத்தை பத்தியும் திராவிட மொழி குடும்பத்தை பத்தியும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்தோ ஆரிய மொழி குடும்பத்தின் மூத்த மொழியான சமஸ்கிருத மொழியிலிருந்து தான் வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மொழிகள் வந்திருக்குங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய காஷ்மீரி மொழியா இருக்கலாம், பஞ்சாப்ல பேசக்கூடிய பஞ்சாபி மொழியா இருக்கலாம், ராஜஸ்தான்ல பேசக்கூடிய ராஜஸ்தானி மொழியா இருக்கலாம், குஜராத்ல பேசக்கூடிய குஜராத்தி மொழியா இருக்கலாம், மகாராஷ்டிரால பேசக்கூடிய மராட்டி மொழியா இருக்கலாம், ஒடிஷால பேசக்கூடிய ஒடியா மொழியா இருக்கலாம், பீகார்ல பேசக்கூடிய மைத்திலி மொழியா இருக்கலாம், வெஸ்ட் பெங்கால் பங்களாதேஷ்ல பேசக்கூடிய பெங்காலி மொழியா இருக்கலாம், அசாம்ல பேசக்கூடிய அசாமி மொழியா இருக்கலாம், ஸ்ரீலங்கால பேசக்கூடிய சிம்ஹாலா மொழி சிங்கள மொழியா இருக்கலாம். இவை எல்லாத்துக்கும் மூத்த மொழி சமஸ்கிருத மொழி தாங்க. நம்முடைய தமிழர்கள் இங்கிலீஷ்க்கு ஆங்கிலம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல ஒரு பேர் வச்சிருக்க மாதிரி சமஸ்கிருதத்துக்கு வடமொழி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல ஒரு பேர் வச்சிருக்காங்க. இந்த வடமொழியான சமஸ்கிருத மொழியிலிருந்து தான் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மொழிகள் பிறந்திருக்குங்க. அடுத்து திராவிட மொழி குடும்பம். இந்த திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை முதன் முதல்ல பயன்படுத்தியவர் குமரிலப்பட்டர். இந்த திராவிடம் அப்படிங்கிற வார்த்தை தமிழ்ல இருந்து தான் வந்திருக்கு அப்படிங்கிறத ஈராஸ் பாதிரியார் சொல்லியிருக்காரு. அது எப்படி வந்துச்சுன்னா, ஃபர்ஸ்ட் தமிழ், தமிழ்ல இருந்து தமிழா அப்படின்னு மாறி இருக்கு, பெரிய லா போட்டு தமிழா அப்படின்னு மாறி இருக்கு. அந்த தமிழா அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தமிழா அப்படின்னு மாறி இருக்கு, குண்டுலா போட்ட தமிழா அப்படின்னு மாறி இருக்கு. அந்த தமிழா அப்படின்ற வார்த்தையிலிருந்து டிரமிலா அப்படின்னு மாறி இருக்கு. டி ரா மீ லா குண்டுலா டிரமிலா அப்படின்னு மாறி இருக்கு. இந்த டிரமிலா அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து ட்ரமிலா அப்படின்னு மாறி இருக்கு. இட்டு ரா மீ லா குண்டுலா ட்ரமிலா அப்படின்னு மாறி இருக்கு. இந்த ட்ரமிலா அப்படின்ற வார்த்தையிலிருந்து திராவிடா அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. இத்து ரா வி டா திராவிடா அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. இந்த திராவிடா அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து திராவிடா அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்குங்க. தி ரா வி டா அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. இப்படிதான் முத முதல்ல இந்த திராவிடா அப்படிங்கிற வார்த்தை தமிழ் மொழியிலிருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்க ஈராஸ் பாதிரியார் சொல்றாரு. தென்னிந்திய மொழிகளை பொதுவா திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திராவிட மொழி குடும்பத்தை 3 வகையா பிரிக்கலாங்க. ஒன்னு தென் திராவிடம், ரெண்டாவது நடு திராவிடம், மூணாவது வட திராவிடம். இந்த ஒட்டுமொத்த திராவிட மொழிகளின் மூத்த மொழி நம்மளுடைய தமிழ் மொழி தான். அதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. தென் திராவிட மொழிகள் என்னென்னா தமிழ், கன்னடம், மலையாளம், குடகு, துளு, தோடா, இருளா போன்ற மொழிகள். தமிழ் மொழியை தமிழ்நாட்டில் பெரும்பாலான மக்கள் பேசிட்டு இருக்கோம். கன்னட மொழியை கர்நாடகாவில் பெரும்பாலான மக்கள் பேசிட்டு இருக்கோம். மலையாள மொழியை கேரளாவில் பெரும்பாலான மக்கள் பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி துளு மொழியை கர்நாடகத்தின் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளில் இந்த துளு மொழி பேசிட்டு இருக்காங்க. குடகு மொழி பேசக்கூடிய மக்கள் அப்படின்னா குடகு மலை அப்படின்னு சொல்லக்கூடிய, குடகு அப்படின்னா மேற்கு அப்படின்னு இன்னொரு ஒரு பொருள் இருக்குங்க. மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல இருக்கக்கூடிய ட்ரைப்ஸ் ஒரு சில பேர் இந்த குடகு மொழியை பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீலகிரியில தோடர் இன மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில ட்ரைப்ஸ் இருந்துட்டு இருக்காங்க. ஒரு சில பழங்குடியின மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. இவங்க இந்த தோடா அப்படின்னு சொல்லக்கூடிய மொழியை பேசிட்டு இருக்காங்க. இதுதான் தென் திராவிடம். நடுதிராவிட மொழிகள் அப்படின்னா தெலுங்கு பிளஸ் அதோட சேர்த்து இன்னும் ஒரு சில மொழிகள் நடுதிராவிட மொழிகளா இருந்துட்டு இருக்கு. வட திராவிட மொழிகள் அப்படின்னா குரூக், மால்தோ, பிராகுயி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில மொழிகள் இருந்துட்டு இருக்கு. இந்த குரூக், மால்தோ பெருசா பேச்சு வழக்குல இல்லைங்க. பிராகுயி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மொழியை பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பலோச்சிஸ்தான் பகுதியில ஒரு சில மக்கள் பேசிட்டு இருக்காங்க. 18ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப காலகட்டம் வரைக்கும் வடமொழியிலிருந்து தான் திராவிட மொழிகள் பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி இருந்ததுங்க. இந்த 18ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் நிறைய மொழிகள் ஆய்வறிஞர்கள் இல்ல இல்ல திராவிட மொழிகள் தனித்து இயங்கக்கூடியது, அது ஒரு தனி மொழி குடும்பம், அது வந்து வட மொழிகளிலிருந்து வரல, அது ஒரு தனி மொழி குடும்பம் அப்படிங்கிற ஒரு ஆய்வறிக்கையை 18ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் நிறைய மொழிகள் ஆய்வறிஞர்கள் வச்சிருப்பாங்க. குறிப்பா சொல்ல போனா ராபர்ட் கால்டுவெல் அப்படிங்கிறவரு 1856வது வருஷம் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதியிருப்பாரு. இந்த புத்தகத்துல திராவிட மொழிகளினுடைய இலக்கணத்தை எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு ஒன்னோட ஒண்ணு ஒப்பிட்டு பார்த்து இதுக்கும் வடமொழிக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லை அப்படிங்கிறத இந்த புத்தகத்தின் வழி சொல்லியிருப்பாருங்க. திராவிட மொழியா இருக்கலாம், தமிழ் மொழியா இருக்கலாம், இது ஒரு தனி மொழி குடும்பம், இதுக்கும் ஆரிய மொழியான சமஸ்கிருதத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது அப்படிங்கிறத கால்டுவெல் சொல்லியிருப்பாரு. திராவிட மொழிகளினுடைய இலக்கணத்தை ஒப்பிட்டு பார்த்ததுனால இந்த கால்டுவெல்ல திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கண ஆய்வின் தந்தை அப்படின்னு இவரை சொல்லியிருப்பாங்க. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ் குடின்னு நம்மளுடைய மூதாதையர்கள் சொல்லியிருக்காங்க. அதுபடி நம்மளுடைய தமிழ் குடி பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க.